எம்காம் ப்ளஸ் பிஎட் படிக்கும் அப்படின்னாலே நம்ம எம்காம் படிச்சுட்டு ஒரு வேறு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஓகே ஃபைன். ஆனால் எம்காம் படித்து முடிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா நம்ம கனவு எல்லாமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி டீச்சராக போகணும் அப்படின்னு கனவோடு தான் நம்ம படிப்போம். ஆனால் ஸோ நம்ம அகாடமி சார்பாக PGTRB Commerce Accountancy இந்த ரெண்டுக்குமே அதாவது ஒரே சிலபஸ் தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம வந்து இன்க்ளூசிவாக நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். காமர்ஸ் அக்கௌண்டன்சி படிச்ச எல்லாருக்குமே வந்து நாலேஜ் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். சேம் டைம் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது இன்னுமே வந்து அப்டேட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். டாக்ஸேஷன், ஸோ டேக்ஸ்னா என்ன? இப்போ ஜிஎஸ்டி வந்து நம்ம இந்தியாவில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓவரால் எல்லாத்துலேயுமே எல்லா நாட்டிலையுமே வந்திருக்கு. ஆனால் எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கே கல்யாண சுப்பிரமணிய ஐயர் அந்த பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய teachers Tamil medium English medium வந்து படிச்சுட்டு இருக்காங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எம்காம் ப்ளஸ் பிஎட் படிக்கும் அப்படின்னாலே நம்ம எம்காம் படிச்சுட்டு ஒரு வேறு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஓகே ஃபைன். ஆனால் எம்காம் படித்து முடிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா நம்ம கனவு எல்லாமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி டீச்சராக போகணும் அப்படின்னு கனவோடு தான் நம்ம படிப்போம். ஆனால் நிறையா பேர் இந்த டிகிரியை படித்து முடிச்சதுக்கப்புறமா டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க ரொம்ப கம்மியாக மட்டும்தான் இருப்பாங்க. சேம் டைம் அட்டம்ப்ட் கொடுக்காம நிறைய பேர் நான் எம்காம் பிஎட் படிச்சிருக்கேன், ஆனால் பட் நான் வந்து எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு புலம்புவாங்க. பட் புலம்பாம டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்க. சேம் டைம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் காமர்ஸ் அக்கௌண்டன்சி டீச்சராக வந்து பணியிலையுமே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி போர்டு வந்து PGTRB exam வந்து நடத்த போகிறாங்க. ஆகஸ்ட் மாதம் பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. 2000க்கும் மேற்பட்ட காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் டைம் வரக்கூடிய PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக 2026 ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்களுமே வந்து ஒரு காமர்ஸ் டீச்சராகவோ அப்படி இல்லைன்னா ஒரு வணிகவியல் அப்படி இல்லைன்னா கணக்கியல் டீச்சராக வந்து அக்கௌண்டன்சி டீச்சராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக PGTRB Commerce Accountancy இந்த ரெண்டுக்குமே அதாவது ஒரே சிலபஸ் தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம வந்து இன்க்ளூசிவாக நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ்? மேக்ஸிமம் வந்து எம்காம் பிஎட் படித்த எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அதாவது எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. எக்ஸாமுக்குமே வந்து நானும் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். இது வந்து PGTRB மட்டும் கிடையாது, UPSC, TNPSC, TNUSRB etcetera எல்லா எக்ஸாமுக்குமே வந்து படிக்கிறவங்க அப்ளை பண்ணுறவங்க வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம அகாடமியில இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பற்றி நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். ஸோ தமிழ் தகுதி தேர்வு அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா நம்ம தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் காமர்ஸ் அக்கௌண்டன்சி படித்த எல்லாருக்குமே வந்து நாலேஜ் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். சேம் டைம் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது இன்னுமே வந்து அப்டேட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ தமிழ் மீடியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். English மீடியமும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் இதை நம்ம படிக்கணும் அப்படின்னு படிக்காமல் ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பெட்டி கடை வைப்பீங்க. அதாவது சின்னதாக ஒரு கடை வைப்பீங்க. அந்த கடையில் வரக்கூடிய வருமானத்தை பொறுத்து அந்த கடை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓரளவு வந்து ஒரு நல்ல ஹை லெவலில் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆகும். இப்போ நார்மலாக ஒரு கடை இருக்குது அப்படின்னா அந்த கடையில் வரக்கூடிய வருவாய் வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதே இது நீங்கள் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டோ அப்படி இல்லைன்னா ஒரு ஷாப்பிங் மாலோ வைக்கிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தேவையான எல்லா டேக்ஸுமே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது அதனுடைய இன்கம் சோர்ஸ் என்ன, அவுட்புட் என்ன, இன்புட் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சின்னதாக கடை இருக்கும்போது நீங்கள் மட்டும் வேலை பார்ப்பீங்க. ஒரு கொஞ்சம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்குது, இல்லைனா ஒரு ஹைபர் மார்க்கெட்டாக இருக்குது, ஒரு பெரிய மாலாக இருக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க எல்லாத்துக்குமே வந்து சேலரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு சொல்லி நிறையா ரூல்ஸ், ரெகுலேஷன் அண்ட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, டேக்ஸ் இருக்குது. அதுவுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது யாருக்கிட்டையுமே வந்து எதுவுமே கேட்க வேண்டாம். பட் நம்ம அந்த பிஸ்னஸ் க்ரோத்தாக க்ரோத்தாக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டேக்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து வணிகம். இப்போ அக்கௌண்டன்சி அப்படின்னு பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சின்ன கடையாக இருக்கும்போதே நமக்கு வந்து தெரியும் எந்த பொருள் வந்து அதிகமாக போகுது, எந்த பொருள் வந்து சேல்ஸ் ஆக மாட்டேக்கு, எவ்வளவு நமக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது, எவ்வளவு லாஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து மானிட்டர் பண்ணுவோம். ஆனால் அதே இது வந்து நம்ம க்ரோத்தாக க்ரோத்தாக நமக்கு தேவையான எல்லா அக்கௌண்டன்சி குரூப் எல்லாமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சின்னதாக இருக்கும்போது ஒரு தனி நோட்டு போட்டு எழுதுவீங்க. நீங்கள் பெரிய ஒரு ஷாப்பிங் மாலோ ஒரு லூலு மாலோ மாதிரியோ பெரிய மாலாக இருக்கும்போது உங்களுக்குன்னு சொல்லி அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு டீம் இருக்கும், அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அக்கௌண்டன்சி. அப்போது இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் பிஸ்னஸ்னா என்ன, மார்க்கெட்டிங்னா என்ன, பேங்கிங்னா என்ன, இன்சூரன்ஸ்னா என்ன, சேம் டைம் ஆடிட்டிங்னா என்ன. ஆடிட்டிங்கை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து சூட்டபுள் ஆகும். அப்போ இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் இப்போ நம்ம சின்னதாக இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், யாருக்கிட்டையுமே கேட்க மாட்டோம். நம்ம கடையை ஓப்பன் பண்ணுவோம், 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம் நினச்சோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த கடையை லீவு போட்டுட்டு போயிடுவோம். பட் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இஷ்டத்துக்குலாம் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம். அப்படி இருக்கும்போது நிறைய ரூல்ஸ் இருக்குது, அப்போ அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஃபினான்சியல் அக்கௌண்டன்டிங், இப்போ ஃபினான்சியல் அக்கௌண்டன்டிங்னா என்ன? இப்போ சின்ன கடையாக இருக்கும்போது நம்ம எப்படி தனி நோட்டு போட்டு எழுதணுமோ அதே மாதிரி நல்லா டெவலப் ஆகிட்டோம் இன்டர்நேஷ்னல் லெவலில், நேஷ்னல் லெவலில், ஒரு ஸ்டேட் லெவலில் வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து இருக்குது அப்படின்னா நமக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட் வந்து ரன் பண்ணிட்டு இருப்போம். அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கார்பரேட் அக்கௌண்டிங்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் எவ்வளவோ பேங்க்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனாலுமே கவர்மெண்ட் பேங்கை விட பிரைவேட் செக்டர் பேங்க் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து லோன் கொடுக்கு. இதனுடைய தனி பங்கு என்ன, முக்கியத்துவம் என்ன, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து must importance. Okay, so next பார்த்தீங்க அப்படின்னா cost and management accounting. So இதை பொறுத்த மட்டும் நிறைய டேர்ம்ஸ் இருக்குது, அதையுமே வந்து நான் சிலபஸ் தரேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டாக்ஸேஷன். ஸோ டேக்ஸ்னா என்ன? இப்போ ஜிஎஸ்டி வந்து நம்ம இந்தியாவில் வந்து இருந்துகிட்டு இருக்கு, ஓவரால் எல்லாத்துலேயுமே எல்லா நாட்டிலையுமே வந்திருக்கு. ஆனால் நம்ம இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஜிஎஸ்டியை வந்து முத முத கொண்டு வந்தாங்க? ஸோ தெரிஞ்சவங்க கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் எப்போ ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்தாங்க, அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஸ்டேட்டுக்குன்னு சொல்லி ஒரு மாநிலத்துக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வரி இருக்குது. அதே மாதிரி ஒரு யூனியன் டெரிட்டோரி அதுக்குன்னே சொல்லி ஒரு தனியாக வரி இருக்குது. Same time central government, state கவர்மெண்ட்டுக்கு தனி, சென்ட்ரலுக்கு தனி, யூனியன் டெரிட்டரிக்கு தனி, அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு அதுக்குன்னே சொல்லி தனியாக வரி இருக்குது. அப்போ இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சும்மா நார்மலாக நானும் படிக்கேன் அப்படின்னு பேருக்கு எம்காம் படிச்சுட்டு பிஎட் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக முடியாது. ஆனால் எம்காம் பிஎட் படித்த எல்லாருமே வந்து இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் உங்களாலையுமே வந்து நல்ல மார்க் எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் 2026இல் +1 +2 காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கே கல்யாண சுப்பிரமணிய ஐயர் அந்த பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய teachers Tamil medium, English medium வந்து படிச்சுட்டு இருக்காங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா ப்ரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதுக்கப்புறமா இலை டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட்னா வேற ஒன்றும் கிடையாது. +1 +2 இருக்கக்கூடிய காமர்ஸ் அக்கௌண்டன்சி டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். பிரைம் டெஸ்ட் அப்படின்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா இலை டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இலை டெஸ்ட் அப்படின்னா நம்ம ஒரிஜினல் எக்ஸாமை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி model test, full model test வந்து அட்டன் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ படிக்கிற எல்லாருமே, அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் government teachers. Okay, so already படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்மக்கிட்ட படிக்க வரீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகும். படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை MCom plus BEd commerce accountancy படித்தவங்களுக்கு share பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் காமர்ஸ் அக்கௌண்டன்சி ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும், டேக்ஸ், ஜிஎஸ்டினா என்ன, இன்கம் டேக்ஸ்னா என்ன, இன்சூரன்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம்.